கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Jesus, thank you Jesus. நன்றி, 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 நன்றி அப்பா. இயேசுவே உமக்கு நன்றி, உம்முடைய கிருபைகளுக்காக நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வாரும் வாரும் மகத்துவ தேவனே, வல்லமையாக இப்போ வந்திடும், வல்லமையாக இப்போ வந்திடும். மகிமை சொரூபனே மாவல்ல தேவனே, மகிமை சொரூபனே மாவல்ல தேவனே, மன்னா வந்தாசீர்வாதம் தாருமே, மன்னா வந்தாசீர்வாதம் தாருமே. தாய் தந்தை நீதானே தற்பராய் எங்கட்கு, தாய் தந்தை நீதானே தற்பராய் எங்கட்கு, தரணியில் வேறோர் துணை இல்லையே, தரணியில் வேறோர் துணை இல்லையே. பாவத்தை வெறுத்து பாவியை நேசிக்கும், பாவத்தை வெறுத்து பாவியை நேசிக்கும் பரிசுத்த ராஜனே நீர் வாருமே, பரிசுத்த ராஜனே நீர் வாருமே. பக்தரும் முக்தரும் பாடி துதிக்கின்ற, பக்தரும் முக்தரும் பாடி துதிக்கின்ற பரலோக ராஜனே நீர் வாருமே, பரலோக ராஜனே நீர் வாருமே. காருண்ய தேவனே கதியும்மை அண்டினோம், காருண்ய தேவனே கதியும்மை அண்டினோம், கடைசி வரையும் காத்து ரட்சியும், கடைசி வரையும் காத்து ரட்சியும். இவ்வித பாக்கியம் ஏழைகள் எங்கட்கு, இவ்வித பாக்கியம் ஏழைகள் எங்கட்கு, ஈந்ததாலுமக்கென்றும் ஸ்தோத்திரம், ஈந்ததாலுமக்கென்றும் ஸ்தோத்திரம். வாரும் வாரும் மகத்துவ தேவனே, வல்லமையாக இப்போ வந்திடும், வல்லமையாக இப்போ வந்திடும்.
ஒன்று சாமுவேல் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திற்கு உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அப்பொழுது சமையல்காரன் ஒரு முன்னந்தொடையையும் அதனோடு இருந்ததையும் எடுத்துக்கொண்டு வந்து அதை சவுலுக்கு முன் வைத்தான். அப்பொழுது சாமுவேல், இதோ இது உனக்கென்று வைக்கப்பட்டது, இதை உனக்கு முன்பாக வைத்து சாப்பிடு, நான் ஜனங்களை விருந்துக்கு அழைத்தது முதல் இதுவரைக்கும் இது உனக்காக வைக்கப்பட்டிருந்தது என்றான். அப்படியே சவுல் அன்றைய தினம் சாமுவேலோடே சாப்பிட்டான். Let's read First Samuel nine and verse twenty-four. And the cook took up the shoulder and that which was upon it and set it before Saul. And Samuel said, Behold that which is left, set it before thee and eat, for unto this time hath it been kept for thee since I said, I have invited the people. So Saul did eat with Samuel that day. See, what God wants us to know in this is, for unto this time hath it been kept for thee. இதுவரைக்கும், இதோ இது இதுவரைக்கும் உனக்காக, இது உனக்கென்று வைக்கப்பட்டது, இது உனக்காக வைக்கப்பட்டிருந்தது, இதுவரைக்கும் இது உனக்காக வைக்கப்பட்டிருந்தது. நம்ம சங்கீதம் பதினாறுல நம்ம வாசிக்கிறோம். We read in Psalm sixteen. சங்கீதம் பதினாறு ஐந்தாவது வசனம். கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர், என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். Thou maintainest my lot. The Lord is my portion and my inheritance. He is the portion of my cup. The Lord is my inheritance. Thou maintainest my lot, or thou preservest my lot. தேவரீர் என் சுதந்திரத்தை காப்பாற்றுகிறீர். அப்போ நமக்காக சில காரியங்களை தேவன் வைத்திருக்கிறார். அதை தேவன் அதை காப்பாற்றி ஏற்ற வேளை வரும்பொழுது அதை நமக்கு தருகிறவராக இருக்கிறார். That is the Lord's speciality. God foreordains things. நம்ம ரோமர்ல நம்ம வாசிக்கிறோம். ரோமர் எட்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனம். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார், எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். So God has already a foreordained purpose. God has already chosen us before the foundation of the world.
இங்கே நம்ம பார்க்கிறோம், ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். So God has prepared certain things for those who love Him. God reveals certain things to us by His Spirit. Sometimes God uh, conceals it also and reveals it in due time. அதனால சில காரியங்கள் கர்த்தரை அன்பு கூறுகிற ஜனங்களுக்கு சில காரியங்கள் வந்து புதிராகவே இருக்கும். இது எப்படி நடக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. But we are called to put our trust in the Lord. அதனால தான் பவுல் சொல்றாரு, எனக்கு சம்பவித்தவைகள்லாம் சுவிசேஷத்திற்காக பிரபலமாகும்படி சம்பவித்தது என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அந்த மாதிரி whatever it has happened to me, it has happened for the furtherance of the gospel. அப்படியாக தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே சில காரியங்களை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அது நமக்கு வந்து அந்த ஏற்ற வேளை வரும் பொழுது அதை நமக்கு தருகிறவராக இருக்கிறார். சவுலுக்காக சில காரியங்கள் வைக்கப்பட்டிருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஏற்ற வேளை வரும் பொழுது அது சவுலுக்கு கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி எஸ்தர்ல நம்ம பார்க்கிறோம், ஆஹ் ஆமான் வந்து எஸ்தரை ஆஹ் மொர்தெகாயை கொல்லும்படியாக தூக்கு மேடையை உண்டாக்கினான் என்று சொல்லி பார்க்கிறோம். எவ்வளவோ கஷ்டங்கள் மொர்தெகாய், அவன் மொர்தெகாய் மேல் மாத்திரம் கை போடுவது அவனுக்கு இதுவா இருந்ததுனால யூத ஜனங்கள் எல்லாருக்குமே துன்பத்தை கொடுத்த ஒரு மனிதனாக அந்த ஆமான் இருந்தான். கடைசியில நீங்க எஸ்தர் எட்டாவது அதிகாரம் பதினைந்து பதினாறு பதினேழு நீங்க வாசிச்சீங்கன்னா, அப்பொழுது மொர்தெகாய் இளநீலமும் வெள்ளையுமான ராஜ வஸ்திரமும் பெரிய பொன்முடியும் பட்டும் இரத்தாம்பரமும் அணிந்தவனாய் ராஜாவினிடத்திலிருந்து புறப்பட்டான். சூசான் நகரம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்திருந்தது. இவ்விதமாய் யூதருக்கு வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் உண்டாயிற்று. So God has already appointed gladness, God has appointed glory for Mordecai. But the path was very difficult. They had to go through the fasting, they had to go through death threats, they had to go through tears. ஆனால் அது எல்லாவற்றையும் அவங்க வந்து கண்ணீரின் வழியாக, உபவாசத்தின் வழியாக, they were going through lamenting, புலம்பலின் வழியாக அவர்கள் சென்றார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். கடைசியில இந்த பத்தாவது அதிகாரத்துல நீங்க வாசித்தீங்கன்னா, பத்து மூன்றுல யூதனாகிய மொர்தெகாய் ராஜாவாகிய அகாஸ்வேருவுக்கு இரண்டாவதானவனும் யூதருக்குள் பெரியவனும் தன் திரளான சகோதரருக்கு பிரியமானவனாயிருந்தும் ஆஹ் இருந்ததும் அன்றி தன் ஜனங்களுடைய நன்மையை நாடி தன் குலத்தாருக்கெல்லாம் சமாதானம் உண்டாக பேசுகிறவனாய் இருந்தான். He was a uh, peace seeker. He he was for peace. அப்படியாக அந்த ஆமானுடைய அஹ், சதி திட்டத்தினால அஹ், அதற்கு வந்து தேவன் மொர்தெகாயை ஒப்பு கொடுக்கவில்லை என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆமானுடைய அரண்மனையை கூட கடைசியில யாருக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லி நீங்க பார்த்தீங்கன்னா அது மொர்தெகாய்க்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அப்படியாக God has appointed certain things to be given for us. The path may be difficult. நம்ம வந்து நினைக்கலாம் ஏன் இந்த சத்ரு வராங்க இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சில வேளைகளிலே சத்ரு வருவதற்கு தேவன் ஆஹ், இடம் கொடுக்கிறார். ஆனால் அது நிரந்தரம் கிடையாது. கர்த்தர் நிச்சயமாகவே நமக்கென்று முன்குறித்த காரியங்களை நமக்கு அவர் அதை மற்றவர்களுக்கு கொடுக்க மாட்டார். ஆஹ், சவுலுக்கு என்று வைக்கப்பட்டது அது சவுலுக்கு தான் கொடுக்கப்பட்டது. அது மறைத்து வைத்தார். சாமுவேல் வந்து ஒரு பங்கை நான் உனக்கு கொடுத்து வைத்தேனே என்று சொல்லி சாமுவேல் சொல்லுகிறது நம்ம வாசிக்கிறோம். அதே போல தேவன் நமக்காக சில காரியங்களை அவர் ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறார். ந- சில அந்த ஆங்கில ஹிம் கூட நம்ம பாடுவோம், reserved in heaven inheritance divine. God has reserved a place for those who really go through his path. அப்படியாக இந்த உலகத்திலும் கூட கர்த்தர் வந்து நமக்கு சில நன்மைகளை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். இங்க மாத்திரமல்ல, பரலோகத்திலும் நமக்கு வாடாத ஒரு சுதந்திரத்தை தேவன் வைத்திருக்கிறார். அதை நினைத்து இந்த உலகத்தின் பாடுகள் இதெல்லாம் நம்ம வந்து ஈஸியா, very easily we can overcome. We know about Jesus. He endured the cross. He um, he was uh, he sat down uh, at the uh, right, uh, right hand of God. How he was able to endure the cross? For the joy that was set before him. He always uh, uh, was thinking of the future joy that were that he is going to get. அதே போல நாமும் நமக்காக பரலோகத்தில் ஒரு வாடாத சுதந்திரத்தை தேவன் வைத்திருக்கிறதுனாலே நமக்கென்று சில காரியங்களை இதுவரைக்கும் கூட நம்ம வந்து இப்போ இருக்கிற நிலைமையை நம்ம நினைத்து பார்க்கும் பொழுது இதெல்லாம் தேவன் நமக்காக இது ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் நமக்கு வந்து இருக்கு இருந்திருக்காது. ஆனால் தேவன் நடத்துகிற பாதைகளை நம்ம நினைத்து பார்க்க வேண்டும். அப்போ கொஞ்சத்தில் உண்மையுள்ளவர்களை தேவன் அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பார். அப்படியாக தேவன் கொடுத்த ஆசீர்வாதங்களை நாம் எண்ணி அவரை துதிக்கும் பொழுது மேன்மேலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து கிருபையை தந்து நடத்துவார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த வேளையில கூட கர்த்தாவே ஆண்டவரே, உம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு நீர் ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே இதுவரைக்கும் ஆண்டவரே அதிசயமாய் நீர் எங்களை நடத்தி கொண்டு வருகிறீர். ஆண்டவரே ஸ்தோத்திரம். அன்ட்டு ஆண்டவரே இதுவரைக்கும் இது உனக்காக வைக்கப்பட்டிருந்தது என்ற அந்த வார்த்தையின்படி கர்த்தாவே எங்களுக்காக சில காரியங்களை பிரத்யேகமாக நீர் வைத்திருக்கிறீர். அவைகளை நாங்கள் உம்முடைய சித்தத்தின்படி நடந்து அதை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.